நான் சொல்றது ஒரு வார்த்தை, ஒரு விஷயம் புரிஞ்சுக்குங்க.
சொல்லுங்க.
நம்ம நம்ம எல்லாம் மனுஷங்க தானே, மனிதாபிமானம்னு ஒண்ணு இருக்குல்ல.
ஆ
ஒரு பொண்ணு கை குழந்தைய வச்சு இவ்வளவு கஷ்டப்படுறா, அந்த குழந்தை உங்க வீட்டு வாரிசு, நீங்க போய் பார்க்கணும் தானே. உங்க அம்மாட்ட போய் அந்த குழந்தைய ஒண்ணு பார்க்க சொல்லுங்க. நீங்க போய் அந்த குழந்தைய பாருங்க எப்படி இருக்கா. நான் இப்பதான் தூக்கினேன். அந்த குழந்தைய பார்த்தா அப்ப தெரியும் நான் என்ன சொல்றேன்னு உங்களுக்கு. பாவம் அது, அது அது என்ன பா அது என்ன பாவம் பண்ணிச்சு சொல்லுங்க.
எனக்கு புரியுது மேடம், எனக்கு புரியுது, எனக்கு புரியுது மேடம். ஆ
நீங்க போய் குழந்தைய பார்த்துட்டு அவங்க அப்பா அம்மாவை பார்த்துட்டு வாங்க. உங்க தம்பி வீட்டுக்கு வந்தான்னா ஒண்ணு இல்லைன்னா எங்களுக்கு ஃபோன் பண்ணுங்க, இல்லைன்னா போலீஸ் ஸ்டேஷனுக்கு ஃபோன் பண்ணி விவரம் சொல்லுங்க.
சரிங்க மேடம், வந்தானா சொல்றேன். இது மாதிரி ரெண்டு பேரும் வந்து கேட்டு போனாங்க, அதுக்கே அவன் தலைமறைவாயிட்டான், எங்க போனானே தெரியல.
அது தலைமறைவானால தூக்குறது பெரிய விஷயம் எல்லாம் இல்லப்பா.
ஆ
ஆனா நான் உங்கள்கிட்ட ஒரு ரிக்வெஸ்ட் வச்சுக்கிறேன். குடும்பமா நீங்க செய்ய வேண்டிய கடமையை நீங்க செய்யுங்க.
ஆ சரி மேடம், சரி.
ஓகே, அதை பண்ணுங்க. அதே பெரிய விஷயமா இருக்கும் தம்பி.